மாணவர்களே, நான் இப்போ நான் அது சொன்னேன், அதோட பொது அறிவான ஒரு விடயங்களை பார்க்க போகிறோம். அதோட தொடர்ச்சி தான் இது. பாருங்க, இப்போ வந்து இமேஜ் இமேஜ் வந்து ஜேபிஜி அல்லது டாட் பிஎன்ஜி எல்லாமே இதுல சிம்பிளா தான் இருக்கணும். இப்ப பாருங்க, நான் இது அவ்வளவும் எழுதியிருக்கேன், எல்லாம் சிம்பிளா தான் மாணவர்கள் இருக்குது. இந்த மாதிரி கேள்விகள் வந்தா நீங்க எப்போதும் ict பாடங்கள் இந்த மாதிரி கேள்வி வந்தா அதுல பின்னுக்கு வர என்ன எழுத்தா இருந்தாலும் பின்னுக்கு வர்றது சிம்பிளாக வைத்த மாணவர்களே இருக்கணும். சரி, இப்ப பாருங்க, இமேஜ் இமேஜ் வந்து பி ஜேபிஜி. இப்ப நாங்க ஒரு வீடியோ செஞ்சு அந்த படம் போட்டு வச்சிருக்கோம். எங்களோட படங்கள் கம்ப்யூட்டர்ல எங்களோட படங்கள் போட்டு வச்சிருந்தா ஜேபிஜி இல்லாட்டி டாட் பி பிஎன்ஜி அதுல ரெண்டுல ஏதாவது ஒன்று வந்திருக்கும். ஆனா கூடுதலா வருது ஜேபிஜி தான் நாங்க கூடுதலாக நாங்க பார்த்திருக்கோம். இப்ப ஆடியோ ஆடியோல பாப்பீங்க, நாங்க வாய்ஸ் வாய்ஸ் ரெக்கார்ட் அனுப்பும்போது பாப்பீங்க எம்பி த்ரீ எம்பி த்ரீன்னு காட்டும். இப்ப வந்து அதுக்கு பதிலா வீடியோ எடுத்த வேண்டாம், அது எம்பி ஃபோர். எம் இது ரெண்டுக்கும் எம்பி எல்லாம் ஒரே மாதிரி தான், இது நம்பர் மட்டும் வித்தியாசம். ஆடியோக்கு வந்து என்னது எம்பி த்ரீ, வீடியோக்கு எம்பி ஃபோர். எல்லாத்துக்கும் முன்னுக்கு டாட் வைக்கணும், ஃபுல் ஃபுல் ஸ்டாப் மாதிரி வைக்கணும். சரி, பவர் வேர்ட் டாக்குமெண்ட்ஸ் வேர்ட் டாக்குமெண்ட்ஸுக்கு முன்னுக்கு ஒரு டாட் வச்சுட்டு டி டிஓசி அது மட்டும் தான் மாணவர்களே போடணும். சரி, இப்ப பவர் வேர்ட் பவர் வேர்டுக்கு வந்து நாங்க டாட் வச்சுட்டு பிபிடி இரண்டு தரக்க பிபிய போட்டு பி பி ஆங்கில சிறிய எழுத்து பி ரெண்டு தரக்க போட்டு டீய போடணும். அனிமேஷன் அனிமேஷன் உங்களுக்கு தெரியும் மாணவர்களே. சில வேளை நாங்க வாட்ஸ்அப்ல அனுப்பும்போது அந்த சிலாக்கள் அந்த அசைவோட ஒரு சிறிய நேரத்தான ஒரு வீடியோ ஒன்று வரும். இப்ப நாங்க ஹாய் அப்படின்னு இப்படி காட்டும் போது அவங்க திறந்து பார்த்து ஹாய் காட்டிட்டு திருப்பி போட்டு திருப்பி வர மாதிரி இருக்கும். அதை நாங்க சொல்லுவோம் அனிமேஷன். அனிமேஷனை வந்து நாங்க டாட் ஜிஐஎஃப் என்ன நாங்க சொல்லுவோம். திருப்பி நான் திறக்க பார்ப்போம். இமேஜுக்கு வந்து டாட் பி ஜேபிஜி இல்லாட்டி பிஎன்ஜி அந்த ரெண்டுல ஏதாவது உண்டு. ஆடியோ ஆடியோக்கு வந்து dot M P three, video dot M P four, Word documents dot D O C. சரி, பவர் வேர்ட் டாட் பிபிடி.